எப்பவுமே எந்த உதவிக்குமே வர முடியாது அந்த நாலு பேரை சிரிப்பாங்களே நீ கவலைப்படுறியே அத நினைச்சாதான் எனக்கு வேதனையா இருக்கு சரோஜா வயசுக்கு உனக்கு இவ்வளவு பிடிவாதமோ கௌரவமோ இருக்கிறது நினைச்சா ரொம்ப அது ஐவருக்கும் எனக்குயோஜனம் திரௌபதினு கதையில கேட்டா கையெடுத்து கும்பிடுவாங்க ஆனா அதே திரௌபதி கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்னா ஏத்துக்கு இந்த கூட்டம் இந்த கூட்டத்தை பார்த்து நீ கவலைப்படுறீ

வரும்போதே பணத்தோட வந்தேன் ஒரு சின்ன விஷயம் உனக்கு வயசாயிடுச்சு புது மிஷின் வாங்கி அதுல புது ஆளை உட்கார வை சொல்றேன் அவசரப்பட்டு முடிவெடுக்காத இந்த பணம் கீழே அப்படியே தான் கொட்டி கிடக்க போகுது புது ஆள் உட்கார்தா இருந்தா பணத்தை நீங்க எடுத்துக்கலாம் இல்லைன்னா உன் பையன்கிட்ட திருப்பி கொடுத்து அனுப்பு நாளை காலையில வர டைம் தர்றேன் வர்றேன்

அவரும் இனிமே எங்காவது கண்காணும் போய் சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கோங்க இனிமே இந்த குடும்பத்தை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம் என்னடி சொல்ற நான் தான் இப்ப வயசுக்கு வந்துட்டேனே

எனக்காக யாரும் தியாகம் பண்ண வேண்டாம் மூத்தவன் நான் தானே நானே புது மிஷின்ல உட்கார்றேன் நிமிஷம் இல்லங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் கொஞ்சம் உங்களை வச்சிட்டு அப்படி சொல்லத்தான் கூட்டிட்டு வந்தியா ஆமாங்க நாளைக்குன்னா சொல்லாமையே போயிட்டுதான் நீங்க நினைக்க கூடாதே மான மரியாதை தான் முக்கியம்னு நான் இவ்வளவு கஷ்டத்தையும் ஏத்துக்கிட்டேன் ஆனா இப்போ எங்க அம்மாவுக்கு அடுத்த வாரிசு உருவாயிடுச்சு இனிமே நான் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க அதனால எல்லாத்துக்கும் கொஞ்ச விஷத்த கொடுத்துட்டு நானும் செத்து போயிடலாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் நான் முதல்ல இங்கிருந்து போகணும்னு தான் நினைச்சேன் ஆனா இப்போ உங்களுடையே சாகனங்கிறதா என் முடிவு வேண்டாங்க நீங்க உங்க வீட்டுக்கு போய் உங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து அவங்க சொல்றபடி ஒரு கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க நான் இப்ப இங்கிருந்து புறப்பட்டது கூட வீட்டுக்கு போறதுக்காக இல்லை தற்கொலை பண்ணிக்கிறேன் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா போனா அதுல எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் நான் சொல்றத கல்யாண ராத்திரியும் கடைசி ராத்திரியும் ஒரே நாளில் நடக்கணுங்கிறதான் நம்ம தலையெடுத்து போல இருக்க குடும்பத்தோடு இருந்துட்டேன் கடைசி ஒரு தடவையாவது உங்க அப்பா அம்மாவை பாக்க உங்களுக்கு ஆசை இல்லையா ஒரு தடவியாவது உங்க அம்மாவே அது பார்த்துட்டு வந்துருங்களேன் என் வயிறு பிறந்த நிலைமைடா ஆதி ஆளா வந்து நிக்கிறியே சாப்பிட்டு எத்தனை ஆச்சு ரொம்ப நாள் ஆச்சு உங்க ஒரு வயசாப்பிள இருந்தா வந்து これんな